ஜெர்மனியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஓட்டுநர்கள் மற்றும் வாகனங்கள் தொடர்பான பல புதிய விதிகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. சாலை பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இந்த மாற்றங்கள் கவனம் செலுத்துகின்றன. சோதனைகளின் போது அபராதங்கள் அல்லது சிக்கல்களை தவிர்க்க ஓட்டுநர்கள் முன்கூட்டியே தயாராக வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டுகளுக்கு இடையில் ஓட்டுநர் உரிம அட்டைகளை பெற்றோர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் புதிய ஐரோப்பிய ஒன்றிய உரிமத்தை பெற வேண்டும். அத்துடன் வாகனங்களை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆய்வு செய்யவில்லை எனில் கடுமையான அபராதம் விதிக்கப்படலாம். மேலும் புதிய உமிழ்வு விதிகள் வாகனங்களுக்கு பொருந்தும். புதிய கார்கள் யூரோ சிக்ஸ் இ தரநிலையை பூர்த்தி செய்ய வேண்டும். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் பிற்பகுதியிலிருந்து புதிய கார்கள் யூரோ செவனை பின்பற்ற வேண்டும். இது டயர் மற்றும் பிரேக் தேய்மானத்தையும் உள்ளடக்கியது. மின்சார கார்கள் மற்றும் ஹைபிரிட் கார்கள் கடுமையான பேட்டரி தரநிலைகளை கொண்டிருக்க வேண்டும். அத்துடன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் பிரேக்குகள், விளக்குகள் மற்றும் பேட்டரிகளுக்கான கடுமையான பாதுகாப்பு விதிகளை எதிர்கொள்ளும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் புதிய கார்களின் அவசரகால பிரேக்கிங் வேக கட்டுப்பாடு, தூக்க எச்சரிக்கைகள், ஆல்கஹால் கண்டறிதல் மற்றும் தானியங்கி அவசர அழைப்புகள் போன்ற ஓட்டுநர் உதவி அமைப்புகள் இருக்க வேண்டும். அத்துடன் மென்பொருள் அல்லது ஏ ஐ அமைப்புகள் செயலிழந்தால் அதற்கு கார் தயாரிப்பாளர்களே பொறுப்பு. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் வாகனங்களில் ஏஐயால் உருவாக்கப்பட்ட உள்ளடக்கங்கள் பாதுகாப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த தெளிவாக லேபிள் அளிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.